வணக்கம், நான் Avadi Kumar. அம்மாவை பொறுத்த வரைக்கும் என்னை அதிகமாக விரும்பினாங்க, என்னை மதித்தாங்க. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய எழுத்துக்கும் பேச்சுக்கும் அவங்க மற்றவங்களை விட அதிகமான நலன் விரும்பின்னு சொல்லுவேன். புரட்சித் தலைவி அம்மா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தபோது 1983ஆம் ஆண்டு தான் என்னை தலைமை கழக பேச்சாளராக அறிவித்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளராக அறிமுகப்படுத்தப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அப்போது அம்மா என்னை அந்த பதவியில் தர சொல்ல அம்மா சொன்ன வார்த்தை இன்னைக்கும் நான் கடைபிடிக்கிறேன், என்னைக்கும் கடைபிடிப்பேன். என் உயிர் இருக்க வரை அதை மறக்க மாட்டேன். அதுதான் என்ன இன்னைக்கு ஒரு சிறந்த பேச்சாளனாக நிலைநிறுத்தியும் இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுகிறீங்கன்றது பிரச்சனை இல்லை, அதிக நேரம் பேசணுன்ற எண்ணத்தோட கூட்டங்களுக்கு போகாதீங்க, ஒரு நிமிஷம் பேசினாலும் தெளிவாக பேசுங்க, புரிகிற மாதிரி பேசுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு நான் கடைபிடிக்கிறேன். இன்னொன்று சொன்னாங்க, நம்முடைய கூட்டங்களுக்கு பெண்கள் அதிகம் வருவாங்க, அதனால் பெண்கள் முகம் சுளிக்கிற எந்த வார்த்தையும் சொல்லாதீங்கன்னாங்க. அதுதான் இன்னைக்கு என்ன இந்த நிலைக்கு சொல்லின் செல்வர் விருது தமிழ்நாடு அரசு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு கிடைக்கின்ற ஒரு நிலை வந்ததுன்னா அதுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு 83ஆம் ஆண்டு எனக்கு தந்த அறிவுரை தான். அதனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு மற்றவங்களுக்கு ஒரு தலைவியாக தெரிஞ்சாலும் எனக்கு அவங்க தான் வழிகாட்டி, அவங்க தான் என்னுடைய ரோல் மாடல்னு சொல்லுவேன். இல்லை, புரட்சி தலைவி அம்மா இல்லைன்றதை நாங்கள் இன்னும் நம்பலை. அவங்க உடல் வடிவில் இல்லைன்னாலும் உணர்வு வடிவில் எங்களோட கடந்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு அவருடைய ஒவ்வொரு செயலும் அம்மா இருக்கிறாங்கன்ற எண்ணத்தை எங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு.